இங்க ப்ரொனவுன் நம்ம I we you he she இதெல்லாம் பார்த்தோம் பாத்தீங்களா? கட கட கடன் ஒவ்வொரு வாட்டி ஐ வந்து ப்ரொனவுன் தான், அப்புறம் ப்ரிப்போசிஷன். இது மூணும் தெரிஞ்சா போதும். இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இந்த ப்ரொனவுனும் ப்ரிப்போசிஷனும் இப்போ குயிக்கா ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ண போறோம். பண்ணி டென்ஸோட அதை கனெக்ட் பண்ண போறோம். முடிஞ்சு போச்சா? இது மூணும் தெரிஞ்சா போதும். tenses இப்போ ஓரளவு பார்த்துருக்கோம். நம்ம திருப்பி வந்து ரிவைஸ் பண்ணுவோம், கட்டாயமா பண்ணுவோம். ஆனா அதோட சேர்ந்து இந்த ப்ரொனவுன் ப்ரொபோசிஷன், ப்ரொனவுன் ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்ப இது ரெண்டுத்தையும் வச்சு அடுத்த ஹாஃப் அன் அவர் இது பண்ண போறோம். இந்த ஹாஃப் அன் அவர் முடிவுல ஒரு சின்ன சின்ன வாக்கியத்தை இது பண்ணி அப்புறம் பேச போறோம், ப்ராக்டிஸ் பண்ண போறோம். லாஸ்ட் ஒன் ஹவர் வந்து ஏகப்பட்ட வாக்கியங்களை உங்க இறக்க போறோம். இப்ப பாருங்க, tenses பண்ணிட்டோம். பன்னெண்டு டு இருபது ஆக்டிவ் பன்னெண்டு. இதுல அந்த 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 ஏழு வார்த்தை எட்டு வார்த்தை ஏழு வார்த்தை எட்டு வார்த்தைன்னு சொல்ல பாத்தீங்களா? அது நம்ம பார்த்து I
I, we, you, he, she, they.
He she she they.
இது இந்த இதுல ஒரு ஆறு வார்த்தை இதுல பார்க்க போறாங்க. நச்சுன்னு ஒரு ஆறு வார்த்தை பார்க்க போறாங்க. அடுத்த half an hour crucial time. நீங்க பாருங்க, அப்படியே எடுத்து கொண்டு வர போறோம். எந்த ஒரு சின்ன வாக்கியமும் தப்பு இல்லாம ஒரு கான்பிடென்ட்டோட நம்ம பேசலாம். இப்ப பண்ணலாமா? இந்த ப்ரொனவுன் ஆரம்பிக்கிறேன். ஐ டி யூ திருப்பி வருவோம். பேசிவ் வாய்ஸ் ஆக்டிவ் வாய்ஸ்க்கு கட்டாயமா அந்த டென்ஸை விட்டுறக்கூடாது. இது வழியா டென்ஸுக்கு இப்ப திருப்பி போக போறோம். போட்டுங்க. இதுதான் ப்ரொனவுன். இந்த ப்ரொனவுன் ரைட், இந்த ப்ரொனவுன்
தெரியல.
இப்ப பாருங்க. இப்ப இப்ப தெரியுதா பாருங்க.
தெரியுது தெரியுது
இப்ப தெரியுதா பாருங்க.
தெரியுது சார், தெரியுது.
ஆ தெரியுது தெரியுது.
இப்ப பாருங்க. I go, we go, you go, you go. He வந்து என்னங்க?
Goes goes
Goes,
அருமை அருமை அருமை. She goes,
goes, it goes, they go.
goes, they go.
they go.
அவ்வளவுதான். இப்ப என்ன தெரியுங்களா, ஒரு வாக்கியம் முழுமை அடையணும் அப்படின்னா சப்ஜெக்ட் இதுவே இதுவே நல்லதுதான். முழுசா சொல்லுதான்னு பாத்துக்கலாமா? இப்ப பாருங்க, ஸ்கூலுக்கு போறேன். நான் எங்க போறேன்? ஸ்கூலுக்கு போறேன்.
ஸ்கூலுக்கு
ஸ்கூலுக்கு, அவ்வளவுதாங்க. அந்த ஒண்ணும் இல்ல. ஸ்கூலு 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 இக்கு இக்கு,
To, to.
Two.
அவ்வளவுதாங்க. இப்ப என்ன வேணும் ஒரு வாக்கியம் அமைக்கிறதுக்கு? இந்த இது இதுதான் ப்ரொனவுன் பாங்க.
ப்ரிப்போசிஷனும் தேவை.
ஆமா, இது ப்ரப்போசிஷன். அப்புறம் டென்ஸ். டென்ஸ் தான் நடுநாயகமா இருக்கிறது நம்ம பார்த்தோம். இது இந்த இடத்துல பாருங்க, இதை ப்ரொனவுன்னு போடுங்க, இதை ப்ரொனவுன்னு போடுங்க, இதை போடுங்க, இதை ப்ரப்போசிஷன்னு போடுங்க.
இருபது பேர் இருக்காங்க.
ஸோ அதிமுக்கியமான அந்த ஆறு ப்ரொபோசிஷனை இன்னைக்கு பார்க்க போறோம். இதை டென்சஸ்ன்னு போடுங்க, வேர்பு அதில் டென்சஸ்ன்னு போட்டால் கம்ப்ளீட்டா கவர் ஆகிடும். அதுல இருபது பன்னெண்டு இது இது ஒரு எங்க போனாலும் இதுதான் வரும். ஓகே, இந்த ப்ரொனவுன் வந்து பிரதி பெயர் சொல். இப்ப ரமேஷ் போட்டோம்னா என்னங்க, ஹீக்கு பதில் இது. சோ நவுன்னாலும் ப்ரொனவுன் இது ரெண்டும் பிரதி, அது பிரதி எடுக்குதான், நவுனை பிரதி எடுக்குதான். பெயர் சொல்ல பிரதி எடுத்தா பிரதி பெயர் சொல். என்ன தமிழ் பாருங்க, என்ன மாதிரி ப்ரோ நவுன் பிரதி பெயர் சொல். அருமை அருமை. இது வந்து பாருங்க ப்ரிப்போசிஷன் முன் இடைச்சொல், முன் இடைச்சொல், ப்ரீ பொசிஷன், ப்ரீ முன் இடைச்சொல், முன் இடைச்சொல். ஓகே, இப்ப அந்த அதிமுக்கியமான ப்ரொனவுனுக்கு வந்துருவோமா? ஒரே ஒரு இது, just hold on for a second, I just set it up. All right, here you go. All right.